மா இங்கேயே இருக்கணுமா? மாமா வீட்டுக்கு போகலாமே. வந்துதான் நம்ம 4 நாள் ஆச்சே, போகலாம்லம்மா. 4 நாள் எங்கடியாச்சு? முந்தா நாள் தானே வந்தோம். நானாடி போகல போகலன்றேன், உன் அத்தை தான் விட மாட்டேங்குது. நானா போல போலன்றேன். நானும் போகிறோம் போகிறோன்னு உங்கள் அத்தை கிட்ட கேட்டு கேட்டு சலிச்சு போச்சு. நந்தினி முடியாது, போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும் இங்கே தான் இருக்கணும்னு வீடு வேணாங்குது நம்மளை. நான் என்னடி பண்ணுறது? நான் ஏதோ வேணும்னு இங்கே இருக்க ஆசைப்படுற மாதிரி என்னையே சொல்கிற. நிஜமாக எனக்கு இங்கே இருக்கணும்லாம் ஆசை இல்லடி. நானும் போயிடுவோம் அந்த பக்கம், போயிட்டு ஏதாவது ஒரு வேலை வெட்டிக்கு ரெடி பண்ணணும்னு நானும் சொல்லிட்டு தான் இருக்கேன். எங்கே நந்தினி விட்டால் தானே நம்ம போகிறதுக்கு. ஆமாம், உனக்கு இங்கே என்ன பண்ணுது? அனு இருக்கா, அஜய் இருக்கான், தாத்தா அப்பத்தா இருக்காக, எல்லாரும் இருக்காக. முன்னாடிலாம் தாத்தா அப்பத்தாவை மிஸ் பண்ணுறோம், தாத்தா அப்பத்தாவை மிஸ் பண்ணுறோன்னு என்கிட்ட புலம்பிட்டே இருப்பா இங்கே இருக்க வரைக்கும். இங்கே என்ன தாத்தா அப்பத்தா இருக்காக, அப்புறம் என்ன உனக்கு இங்கே இருக்க தான் பிடிக்கும் பிடிக்கும்னு ஜாலியாக இருக்குன்னு சொல்லிட்டு இருப்ப. இப்போ ஏன்டி போகணும் போகணுன்ற? உனக்கு இப்போ இங்கே என்ன பிரச்சனை? மா அதனால இல்லை, எனக்கு ஏதோ அங்கே போகணும், அங்கே போயிட்டு ஸ்கூல் போகணுமா, 12th இல்லை, இத்தனை நாளாக அது போகவே இல்லை. இனி லாஸ்ட்டில் போனாவது ஏதோ எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் படிக்கணுமா, அதுக்கு தான் நான் சொல்கிறேன். கொஞ்சம் சேர்த்து விடுமா ஸ்கூலில். போகலாம் போகலாம் இரு. இங்கே படித்து இங்கே ஒரு ஸ்கூலில் சேர்ந்துக்கிறியா? அத்தை வீட்டிலேருந்து போவ? எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. பேசாமல் இங்கே தானே உன்னை சேர்த்து விட்டேன், அங்கே போய் அந்த டிசியை வாங்கிட்டு வந்து இங்கே சேர்த்து விடவா? டிசி கூட அவ்வளோ சீக்கிரம் முக்கியம் இல்லை, டக்குன்னு சேர்த்துக்குருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே சேர்த்து விட்றேன், நீ ஸ்கூல் போறியா? ஐயோ இங்கேயா? வேண்டாம்மா இங்கெல்லாம். நான் மாமாக்கு பக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருந்துச்சுல, மாமா வீட்டு பக்கத்தில், அங்கே பிரியாக்கா வீட்டு பக்கத்தில், அங்கே சேர்த்து விடுமா, அங்கேயே நான் போய்க்கிறேன். ஏண்டி இங்கேருந்து போனால் என்ன? உன் அத்தை நல்ல ஸ்கூலாக பார்த்து சேர்த்து விட்றேன்னு தான் சொல்லியிருக்கா நந்தினி. அதனால் அவள் நல்ல ஸ்கூலாக பார்த்து சேர்த்து விடுவா, நீ பாட்டுக்கு சமத்தா போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கலாம். நீ எதுக்கு இங்கே இருக்க முடியாது இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்க? உனக்கு இங்கே அப்படி என்ன தாண்டி பிரச்சனை? இங்கே பாரு, எனக்கு இங்கே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தயவு செஞ்சு அம்மா தாயே உன்கிட்ட நான் கெஞ்சி கேட்குறேன், மாமா வீட்டுக்கு போவோம், அங்கிட்ட ஸ்கூல் பார்த்து போவோம். நந்தினியத்தை இப்போ ஒரு மாதிரி இருக்காக, எப்போ மாறுவாகன்னு தெரியாது. உனக்கு தெரியும்ல நந்தினியத்தையோட குணத்தை பற்றி. அப்புறம் எதுக்குமா வந்தம்மா 2 நாள் இருந்தம்மா போனோமான்னு போயிட்டே இருக்கணுமா? சும்மா இங்கேயே வந்து இருந்துட்டோன்னு வையி, அப்புறம் சலிச்சு புளிச்சு போயிடும், தேவையில்லாத சண்டைகள் தான் வரும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நம்ம கிளம்பிடலாம். என்ன இவ எப்படி பேசுகிறா? என்னடி ஆச்சு உனக்கு திடீர்னு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க லூஸ் மாதிரி? இப்போதான் சேர்ந்துருக்கோம், அதுக்குள்ளே சண்டை வந்துடும் சண்டை வந்துடும். வாயை போய் அங்கிட்டு கழுவு. உனக்கு இப்போல்லாம் தெரியாது, சண்டை வந்தால் தெரியும் பாரு.
சுசிலாமி என்ன அவளை ஏதோ திட்டிட்டு இருக்கியா?
ஒன்றும் இல்லைம்மா நந்தினி, ஊருக்கு போகணும் ஊருக்கு போகணுன்ட்டே இருக்கா. பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விடணுமா, 12வதுல. நானும் அங்கேயும் இங்கேயுமா கூட்டிகிட்டு அலைஞ்சிட்டு திரிகிறேன். படிக்க வேண்டிய நேரம், அதுவும் மாதமும் 4-5 மாதம் ஸ்கூலே முடிஞ்சு போச்சு. இப்போ அது கொண்டே சேர்த்து விடுமா, நான் பரீட்சைக்கு எப்படியோ படித்து நல்ல மார்க் வாங்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கா. அதான் மாமா வீட்டுக்கு அங்கே போவோம், அங்கே பக்கத்தில் ஸ்கூல் இருக்கு போகலான்னு சொல்லிகிட்டு இருக்கா நந்தினி. அதான்
நான் தான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், ஸ்கூல்ல இங்க நாளைக்கு போய் சேர்த்து விடுவோன்னு சொன்னேன்ல. மா சோபி, பக்கத்துல ஒரு பிரைவேட் ஸ்கூல் இருக்கு, கான்வென்ட் ஸ்கூலு, அங்க நான் அத்தை சேர்த்து விட்றேன். நீ 12th இங்க படிமா, நம்ம வீட்ல இருந்தே போய்க்கோ. என்னம்மா நம்ம வீட்ல இருந்து போய்க்கோ, அனுவும் அங்கதான் படிக்கிறா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ நீனு சோபி சுபி எல்லாம் போய்க்குவீங்க.
அத்தை இல்லை அத்தை, மாமா வீட்டு பக்கத்தில் ஒரு நல்ல ஸ்கூல் இருக்குது, அங்கே ஃப்ரெண்ட்ஸ்லாம் படிக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் அங்கேயே இருந்து போகிறோம் அத்தை, அங்கேயே படிக்கிறேன்.
ஏன் சுசிலா நீ இவன் நான் இங்கே சேர்த்து விட்றேன்றே வேணாம் வேணான்றா? ஏன் இங்கே படித்தா என்ன அவளுக்கு? இங்கேயும் நல்ல கோச்சிங் நல்லா இருக்கும் தான், சூப்பர் ஸ்கூலு தான். நான் சொல்கிறேன், போன வருஷம்லாம் சூப்பர் மார்க் எடுத்துச்சுங்க பிள்ளைங்க அந்த ஸ்கூலில். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், அணுவையும் அங்கே தான் ஸ்கூல் மாற்றாம நான் படிக்க வச்சிட்டு இருக்கேன். இவ ஏன் இப்படி பண்ணுறா? ஏமா நான் சொல்கிறத கேளு, நீ இந்த ஸ்கூல்லே படி. சொல்லுங்க சுசிலா, நீ நம்ம வீட்டிலே இருக்கட்டும் இதுங்க.
ஏய் அத்தை சொல்லுதில்ல, நந்தினி சொல்கிறத கேளு சரியா? அதான் இங்கே பக்கத்தில் ஸ்கூல் இருக்கு, சேர்த்து விட்றேங்குது. அதுவும் அந்த ஸ்கூலில் எல்லாம் நல்ல மார்க் எடுத்த பிள்ளைங்களாம், நல்ல ஸ்கூலாம் சரியா? அதனால் இங்கேயே படிக்கலாம். எம்மா ப்ளீஸ்மா, நம்ம அங்கே போகலாமா? அங்கேயே நான் ஸ்கூல் படிக்கிறேம்மா, அதுவும் நல்ல ஸ்கூல் தாம்மா. ஏம்மா நான் சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிற? அதுவும் நல்ல ஸ்கூல் தான், அங்கேயும் போய் படிக்கலாமா? சொன்னால் சொல்கிறத மட்டும் கேளு, அதை விட்டுட்டு வேணாம் அங்கே வேணாம் இங்கே வேணான்னு சொல்லிட்டு இருக்க வேலை வச்சுக்க கூடாது, புரிஞ்சதா? சொல்கிறத மட்டும் செய். அத்தை இந்த ஸ்கூலில் சேர்த்து விடுவா, இங்கே இருந்துட்டு அந்த ஸ்கூலுக்கு நீ போ, சுபியும் சேர்த்து விட்டு ரெண்டு பேருமா போங்க. அத்தை சொல்கிறத கேளு, புரிஞ்சுதா? ஏன்டி இப்படி பண்ணுற? ஏன் அங்கே போகணும் அங்கே போகணுன்னே துடிச்சிட்டு இருக்க? சொல்கிறத கேளுடி. உங்கள் இஷ்டத்துக்கு தான் பண்ணிட்டு இருப்பீங்க, நான் சொல்கிறத கேட்கவே மாட்டீங்களா? ஏய் சரின்னு சொல்லிட்டு போ. சரி போதுமா?
இவளுக்கு என்ன ஆச்சு இப்படி நடந்துக்கிறா திடீர்னு? கடவுளே, ஏன் நீ அங்கேதான் போகணுமா இவ?
தெரியலம்மா ஏன் அப்படி நடந்துக்கிறான்னு தெரியல.
என்னமோ.
ஏன் இப்படி பண்ணுது இந்த சோபி? இதுக்கு இங்கே என்ன பிரச்சனை? அப்படி அழகு போல போகலாம். இங்கே நாமளும் பேசாமல் அமைதியாக வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். நான் எல்லாமே படிக்க வைக்கிறேன் நீங்கிறா. சரி, அப்படியே இங்கே வீட்டு வேலை பார்க்காட்டியும் அங்கே போயிட்டு வேறு ஏதாவது வேலை வெட்டி நான் பார்ப்பேன். இவ்வளோ ரெண்டு பேரும் இங்கே இருந்துட்டு தாத்தா பார்த்தா கிளப்பி விட்றேன்றா. அவ போய்க்கிறவாளுக வந்துக்கிறவாளுக. பின்ன இவளுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. இங்கே இருக்கிறதுக்கு விருப்பப்படவே மாட்றா. என்னமாவது கோளாறு சொல்லிட்டடாக்கா, என்னமோ தெரியல போ. வீட்டுக்குள்ளெல்லாம் உட்காந்து சோறு திங்கவா முடியுது மனசு? ஏ அப்பா, காந்தி எடுக்குது. இப்படி காத்தாட வாசப்படியில் உட்காந்து சாப்பிட்ற சுகமே சுகம்தான். குறப்ப அள்ளி அள்ளி போட்டுறாமா அந்த சுந்தரி. பிரியா என்னைக்காவது குழம்பு வச்சான்னா அப்படித்தான் இருக்கு. இந்த சுந்தரி மட்டும் உரப்ப அள்ளி அள்ளி கொட்டிடுது. வாயை திறந்து உரைக்குதுடி வைக்குதுடின்னு சொல்லவும் முடியலை. அப்ப நீ சமைக்கிற நீ சமைக்கிறேன்னு சண்டைக்கு வந்துடுறா வரைஞ்சு கட்டிக்கிட்டு. சப்பா, பள்ளி கொட்டிடுறா, இல்லைன்னா உர பள்ளி கொட்டிடுறா, புளியை கரைச்சி ஊற்றிடுறா. ஏதாவது ஒரு கோலத்தை பண்ணி விட்டுருது. நான் தான் சமைப்பேன் நான் தான் சமைப்பேன்னு ஆளுக்கு முன்னாடி அடுப்படி உள்ளே போயிடுது. பிரியா விட்டாலும் அழகு போல சமைப்பா. எதுக்கு தான் இந்த ஆட்டம் போடுற அளவு தெரியல போ. ஏம்மா, என்ன பின்வாசப்படியில் உட்காந்து சாப்பாடு நடக்குது? என்ன குழம்பு? ஆ, முட்டை குழம்பா? ஆமாம், ஒரு வாய் அள்ளி வைக்க முடியல. அட ஏண்டி கேட்குற? ஏம்மா நல்லா இல்லையா? சப்பா, என்னத்துக்குத்தேன் இந்த சோறு ஆக்குற அளவுலோ தெரிலட்டி. விட்டா நான் கூட ஆக்கிருவேன் போல. உட்காராமதான் சோறு திங்கிறியா? இந்த அந்த முட்டையை எடுத்துக்க. வேண்டாம்மா, நீ சாப்பிடு. எடுத்துக்கட்டி முட்டையா? நீ என்னத்தை தொட்டுக்கிட்டு திம்ப? நீ சாப்பிடு. ஆமாம், தொட்டுக்கிட்டு திங்கிறாவ. அள்ளி அங்கிட்டு விழுக்கி முழுங்கிட்டு போய் பாதி அங்கிட்டு நாயிட்ட கொட்டினா தின்னுட்டு போகுது. போடி அங்கிட்டு இப்போதான். ஏம்மா நல்லாவே இல்லையா குழம்பு? டெய்லிக்கு இப்படித்தேன் திங்கிறதே இல்லை. ஆனாப்புல அங்கே நாயிட்ட கோழி நாயிட்ட கொஞ்சம் கோழிகிட்ட கொஞ்சம் அள்ளி கூட்டிகிட்டு போயிடுறது. நல்லாவே வைக்க மாட்டேங்கிறாளுட்டி. இவ்வளோட்டு நல்லாலும் சொல்லவும் முடிய மாட்டேங்குது. சுந்தரி தான், வேற யாரு? ஏன் ஏன் இப்படி பண்ணுறாவ? நான் கேட்கவா ஏண்டின்னு? ஏன் அம்மா நீ வேறடி, சும்மா இரு. ஒன்னே ரெண்டு புடி பிடிச்சிருவா. உனக்கு தேவையா? வந்தியா பாத்தியா போனியான்னு இரு. என்னத்தா உட்காரு. நேரத்தில் உள்ளேவே தூக்கிட்டு வர மாட்டேங்கிற, நீ வாட்டுக்கு வந்துடுற. இல்லை தூங்குனாம்மா, ஒரு செய்தி கேட்கலான்னு வந்தேன். நீயும் தனியாக தான் உட்காந்துருக்க. சொல்லுதா, உட்காரு அப்படி வாசப்படியில். இருக்கட்டும்மா. யாரு? ஒன்றும் இல்லை, என் நாத்தனாவுக்கு வளகாப்பு வச்சுருக்கோம். அதுவும் தான் கல்யாணம் ஆகி 5-6 வருஷம் ஆச்சு. இப்போ தான் மாசமாக இருக்குது. இன்னும் நாளை கழித்து வளகாப்பு.
அப்படியா? அந்த அஞ்சலை பிள்ளைக்கா?
நல்லா இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும். எல்லாருக்கும் சொல்றியலாட்டி? எல்லாத்துக்கும் சொல்லிட்டியலா? சாயங்காலம் போல தான் மாமியை போய் ஊருக்குள்ளன்னு சொல்லிட்டு வரும். என் வீட்டுக்காரர் உங்களுக்கு சொல்ல சொல்கிறேன். அதாம்மா, அதுக்கு 2 பவுன் வளையல் போட சொல்லி மாமியார் சொல்லுதுமா. 2 பவுனா? ஏண்டி நகை விற்கிற விலைக்கு ஒரு பவுனு 1 லட்சம்ல விற்கிது, எங்கே போவிய? அதான் ஒரு பவுன் 1 லட்சம் தான் விற்கிது. நானும் சொல்லி பார்த்தேன் இந்த மனுஷங்கிட்ட. மாமியார் நான் தான் சொல்லி கொடுத்தேன், நான் சொன்னால் இந்த மனுஷன் கேட்பாருன்னு என்னிட்ட சண்டைக்கு வருதுமா. நான் ஏதோ உங்கள் தங்கச்சிக்கு போடக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி. இதெல்லாம் ஓவரா தெரியாது. அதான் அதான் நான் என்ன பண்ணுவேன், நான் உண்டு என் வேலை உண்டு, நான் பாட்டுக்கு இருக்கேன். மா எனக்கும் அவருக்கும் சரியான சண்டை வந்துருச்சுமா, அதான் உன்னைய தேடி வந்தேன். வந்துடுறோம் தா, யாராவது ஒரு ஆள் வாரோம். சுந்தரியையும் அவனையும் வர சொல்கிறேன் வளகாப்புக்கு. சரி சரி வர சொல்லு வர சொல்லு. அதுக்கு இல்லை, உன்னை விட்டு சங்கிலி இருக்குல்ல, அந்த சங்கிலியை கொடுத்தீன்னா அடகு வச்சுட்டு நாங்கள் வளைவி எடுத்துக்கிருவோம். காசு அப்பப்போ வரும்போது திருப்பி தந்துடுவேன். அதான். ஏன் சங்கிலியா? ஆமாம்மா, ஒன்று விட்டு சங்கிலி தான். அதுக்கு இல்லட்டி சங்கிலி கொடுக்கறது பிரச்சனை கிடையாது. உங்கள் அண்ணங்காரன்ட்ட கேட்காம கொடுக்கலாமா? அதான் யோசிக்கிறேன். அண்ணங்கிட்ட கேட்டீங்கன்னா சுந்தரி ஒரு மாதிரி நினப்பாம்மா, கொடுக்க விடுறாளோ விடலையோ. நாங்கள் யாருக்கிட்ட போய் கையேந்தி நிற்கிறது? எங்கள் வீட்டில் மாமியை பொசு பொசுன்னு தெரியுது, ஆளே சண்டை போடுறாப்புல கிடக்கு, வீடே என்னமோ போல இருக்குமா, அதுவும் பேச மாட்டேங்குது. சரி போட்டு தொலைவோம், ஒரு நாத்திரம் தானே. அதான் யோசிச்சேன், உன் சங்கிலியை கொடுவே, அடகு வச்சுட்டு வாங்கி போட்டுட்டு அப்புறம் காசு இருக்கப்ப திருப்பி தந்துடுவோம், தராமலாம் இருக்க மாட்டோம். நானும் என்ன பண்ணா? அது சரிதான். சரிடி தாரேன். அப்பாடா தாரேன்னு சொல்லிட்டியா போதும். அதுக்கு நான் ஒத்துக்கணுமே. ஆ என்ன சுந்தரி? இல்லை சங்கிலி தர்றதுக்கு நான் ஒத்துக்கணுமேன்னு கேட்டேன். கேட்டியா? பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தான் வந்தியாக்கும். ஆ அது சரி, வாய்க்குள்ள பலாப்பழத்தை வச்சு அமுக்கலாம் போல. ஏன் இப்படி வாய் ஆன்ட்டு இருக்குதியா? ஆ வாயை தான் கொஞ்சம் மூடுறது. அமுதா தாச்சி, ஏதாவது உங்களுக்கு பொருள் வேணும்னா நேராக வரணும், உங்கள் அண்ணங்கிட்ட கேட்கணும், வாங்கிட்டு போகணும். அதை விட்டுட்டு யாருக்கும் தெரியாமல் எங்கள் அத்தை கிட்ட வாங்குறது நல்லாவா இருக்கு? சொல்லுங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் நீங்கள் எப்படியா இருந்தீங்க? அது என்ன இப்போ புதுசாக இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்க? சொல்லுங்க அமுதா தாச்சி. ஆ சுந்தரி, அப்படியெல்லாம் இல்லைம்மா. என்னன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அது நீ ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிறாத, தேவைப்படுதுமா. உங்ககிட்ட கேட்டால் தாரீங்களோ தரலையோன்னு நினச்சி பண்ணேன். ஆனால் தரீங்க தப்புதாம்மா, மன்னிச்சிரு மன்னிச்சிரு. இப்படி கேட்டிருக்க கூடாது, தப்பு தான். இல்லை அதுக்கு இல்லை வந்து போய் அதுக்கு இதுக்கு அப்புறம் இப்புறம் இதெல்லாம் விடுங்க, சரிங்களா? கேட்டு எதுவாக இருந்தாலும் வாங்கிக்கோங்க. அதை விட்டுட்டு கேட்காம எதுவும் பண்ணிட்டு இருந்தீங்க அவ்வளோதான். சரி, இப்போ வாங்கிக்கவா வேணாமா? எனக்கு தெரியாது. என் வீட்டுக்கார்ட்ட கேட்டுட்டு எதுவாக இருந்தாலும் வாங்கிக்கோங்க, பண்ணிக்கோங்க. சும்மா கேட்காம எதுவும் பண்ணக்கூடாது, சொல்லிட்டேன்.